ஹாய் குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை ஆண்டவன் விருப்பம். வாங்க பார்க்கலாம். கலிங்க நாட்டு மன்னன் சத்தியவர்மன் பேராசை பிடிச்சவராக வாழ்ந்துட்டு வராரு. பல சிற்றரசுகளை தன்வசப்படுத்துறாரு. இருந்தாலுமே பல பேரரசுகளை வெல்றதுக்காக ஒரு அஸ்வமேத யாகம் ஒன்று நடத்துறாரு. அதுபடி அலங்கரித்த குதிரைகள் முன்னாடி போகும்படி செஞ்சுட்டு அதுக்கு பின்னாடி போர் வீரர்கள் காவல் புரிந்து போவது வழக்கம். வழியில யாராவது அந்த குதிரையை பிடிச்சு கட்டினாங்க அப்படின்னா அவங்க போரிட தயார் அப்படிங்கிறதான் இதோட பொருள். அப்ப அவங்க போரிடணும். ஆனா சத்தியவர்மனை எதிர்த்து யாருமே மோதுறதுக்கு விரும்பவே இல்லை. சிற்றரசர்கள் எல்லாருமே பயந்து ஒதுங்குறாங்க. ஆனா கர்வம் கொண்ட சத்தியவர்மன் இருமாப்போட வீரநடை போட்டு போறாரு. அந்த சமயம் ஒரு மகான் எதிரில் வந்துட்டு இருக்காரு. அவர் எதை பத்தியுமே பயப்படாம சத்தியவர்மன் படைக்கு எதிரில் வந்துகிட்டே இருக்காரு. யார் இந்த சாது, கொஞ்சம் கூட பயம் இல்லாம வழியை மறைச்சு வந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு கோவப்படுறாரு சத்தியவர்மன். அட துறவியே, என் யாக குதிரைக்கு வழி விடாம எதிரில் வர்ற, உனக்கு என்ன துணிச்சல்? உன் உயிர் மீது உனக்கு ஆசை இல்லையா அப்படின்னு சத்தியவர்மன் கேட்குறாரு. மன்னர் பெருமானே, நீ பிறக்கும்போது மன்னனாகவா பிறந்தாய்? இல்லையே, மக்களால் தான் நீ ஆக்கப்பட்டாய். நீ பிறக்கும்போது என்ன கொண்டு வந்த? இல்லை போகும்போது என்ன கொண்டு போக போற? பல நாடுகளை கைப்பற்றினாயே, மலை போல பொன்னும் பொருளும் சேர்த்து விட்டாய். இன்னும் உனக்கு ஆசை அடங்கவில்லையா? செத்த பாம்பு அடிக்கிறது தான் உன் வீரமா? எல்லா அரசர்களுமே உனக்கு கப்பம் கட்டுறாங்க, அப்புறம் எதுக்கு போரு? போர்ல பல பேர் உயிரிழந்திருக்காங்க. அனாதை குழந்தைகள், கணவனை இழந்த தாய்மார்கள்னு இவங்க தான் இனிமேல் உன்னோட பிரஜைகள். குடிமக்களை மகிழ்ச்சியோட வாழ வைக்கணும், நாட்டை செழிப்பாக வச்சுக்கொள்றதான் ஒரு அரசரோட கடமை. அதுதான் ஆண்டவன் கட்டளையும் கூட அப்படின்னு சாந்தமா சொல்றாரு. இந்த சொல்லை கேட்டதுமே சத்தியவர்மனுக்கு பேரதிர்ச்சி. இவ்வளவு நாட்களா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம், ஏன் நம்ம இப்படி நடந்துக்கிட்டோம் அப்படின்னு அவருக்குள்ளேயே ஆயிரம் கேள்விகள். தன் தவறை உணர்ந்து தன் செயலுக்கு வருத்தம் தெரிவிச்சு சாதுவோட கால்களில் போய் விழுகிறாரு. சுவாமி, தாங்கள் என் கண்ணை திறந்து வைத்து விட்டீர்கள். அறியாமையினாலும் பேராசையினாலும் மாபெரும் தவறு செய்து விட்டேன். இந்த பாவ செயலிலிருந்து மீள நீங்க தான் எனக்கு வழி சொல்லணும் அப்படின்னு வணங்கி கேட்கிறாரு. மன்னா, தவறு செய்யறது மனிதனோட இயல்பு தான். நீ அதை உணர்ந்துட்ட, உனக்கு பாவ மன்னிப்பு உண்டு. நீ செய்ய வேண்டியதெல்லாம் அபகரித்த நாடுகளை அந்த நாட்டு அரசர்களிடம் ஒப்படைச்சிடு. கொள்ளையடித்த பொருட்களை ஏழை எளியவர்களுக்கு உதவி செஞ்சு அவங்களுக்கு மறுவாழ்வு கொடு. உண்ண உணவு, உடுக்க உடை, தங்க வீடு, இதுதான் மக்கள் மகிழ்ச்சியோட வாழ அத்தியாவசியமான ஒன்றாகும். இதுதான் கடவுளின் விருப்பமும் கூட அப்படின்னு சொல்றாரு. சத்தியவர்மன் சாதுவின் அறிவுரைப்படி தன் வீரர்களை நாடு திரும்ப கட்டளையிடுறாரு. ஏழை எளியவர்களுக்கெல்லாம் கொள்ளையடித்த பொருட்களை வாரி வழங்குறாரு.
அமைச்சரை அழைத்து சாதுவின் அறிவுரைப்படி உடனே அமல்படுத்த துரித நடவடிக்கைகளை எடுக்குமாறு சொல்றாரு. சில தினங்கள்லயே கலிங்க நாடு தேவலோகமாக மாறியது. ஹாய் குடேஸ், இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கத்துக்கலாம் அப்படின்னா, வாழ்வில் தவறே செய்யாத மனிதன் எதையுமே முயற்சிக்காதவனே. இதை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்காரு. நீ கடைசியா செய்த தவறே உன்னுடைய சிறந்த ஆசான் அப்படின்னு ரால்ஃப் நாடர் சொல்லியிருக்காரு. அதனால நம்ம தவறு செய்யறதெல்லாம் தவறே கிடையாது, அதை திருத்திக்காம இருக்கிறது தான் தவறு. ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.